நாம் இன்று சிவபெருமானுக்காக கொண்டாடப்படும் சிவராத்திரி பற்றி இந்த பதிவில் அறியலாம். மாதம் ஒரு முறை சிவராத்திரி வந்தாலும் மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு கொண்டாடப்படுது. சிவராத்திரி அன்று விரதமிருந்து கண் விழித்து சிவபெருமானின் நான்கு கால பூஜையிலும் சிவபெருமானை வழிபட்டால் முக்தி கிடைக்குங்கிறது ஐதீகம். நம் புராணங்களில் சிவராத்திரி பற்றி வெவ்வேறு கதைகள் சொல்லப்படுது. ஒருமுறை கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் பேசிக் கொண்டிருக்கும் போது Parvathi devi சிவன் கண்களை விளையாட்டாக மூடிவிடுகிறார். அதனால் அண்டம் முழுவதும் இருள் சூழ்ந்து விடுகிறது. இதனால் உலகமும் இருளில் மூழ்குகிறது. இந்த காரணத்தால் சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அப்போது அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட ஒளியின் ஆற்றல் காரணமாக பூமியின் உயிரினங்கள் மாண்டு பூமியே உக்கிரமாகியது. Parvathi devi தான் செய்த தவறை தானே சரி செய்ய வேண்டும் என எண்ணி அன்று மாலை ஆறு மணியில் இருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை தூங்காமல் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். அந்த தவத்தினால் மெய்சிலிர்த்த சிவன் Parvathi devi முன் தோன்றி, தேவி, என்ன வரம் வேண்டும் கேள் என்றபோது Parvathi devi தான் செய்த தவறை எண்ணி வருந்துகிறார். ஐயனே, எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும். ஒன்று, மறுபடி பூமியில் உயிரினங்களை உருவாக்க வேண்டும் என கேட்கிறார். அதன்படியே உயிரினங்கள் உருவாக்கப்பட்டன. இரண்டாவது வரமாக, தான் தவம் இருந்த அன்று இரவு ஒவ்வொரு வருடமும் யாரெல்லாம் தூங்காமல் சிவபெருமானை நோக்கி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரத்தை கொடுத்து அவர்கள் பாவங்களை மறையச் செய்து அவர்களுக்கு முக்தியும் அளிக்க வேண்டும் என பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட வரத்தை கேட்கிறாங்க. அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் இந்த வரத்தையும் அளிக்கிறார். அதனால் ஒவ்வொரு மாதமும் அன்னை தவம் இருந்த அந்த நாள் சிவராத்திரியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மாசி மாதம் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரி. அன்றுதான் அன்னை தவம் இருந்த நாள். அன்று கண் விழித்து விரதம் இருந்து சிவனை வணங்கினால் நாம் கேட்ட வரங்கள் நமக்கு கிடைக்கும். நாம் கேட்காமலே நமக்கு முக்தியும் கிடைக்கும்.